ஸ்கைப்பாலே நீ போகலையா? போமா போகிறாங்க, நெத்து இருக்க மாதிரி போங்க போங்க, நிறைய நெத்து இருக்குது, விழுந்து கிடக்கு போ, ஒன்று விடாமல் திம்பிங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று மாதிரியே இன்றைக்கி நம்ம பக்கத்து ஊருக்கு தான் போகணும். நேற்று விழுந்த இடியை மறக்க மாட்டேன். அதனால் நோ டைம் டு டை, இறப்பதற்கு நேரம் இல்லை. வாங்க அங்கே தான் போகணும். அங்கே தான் நம்ம ஆடுகளுக்கு இப்போதைக்கு மேய்ச்சல் நல்லா புல் வளரும். இப்போ காலையில் ஒரு சாரம் விழுந்துச்சு. நான் அடுத்த ஒரு என்றைக்கும் மதியம் கண்டிப்பாக மழை வரும். இன்றைக்கி நிறைய அம்மாசினால பயவில காலை கட்டிட்டேன். கொம்பனை நெத்தி போட்டு மேய விட மாட்டேன்றியான். மூலி பையன் அவன் கூட எப்படியோ வந்தேன். இப்போ மேய வந்தனால இங்கே நல்லா நின்ட்டான். இவன் தான் கட்டுப்படுத்த முடியல. என்னடா நேற்று மறப்பனா அந்த இடியை, சரியான இடியை சரி பேக்கு நினைக்குதுண்டு பேக்கை வைக்க போனேன். அப்படி அசால்ட்டா சட்டுன்னு இந்த மரத்தில் ஒரு மரத்தில் புகை வந்துச்சுங்க. ஒரு கரெக்டாக ஒரு 10-20 மீட்டர் தாங்க இருக்கும். டப்புன்னு அடிச்சுது. அது மின்னல் வெட்டினோடனே இடி அடிச்சு. மொதல் மின்னல் அடிச்சு இடி அடிச்சு அப்படியே அசந்து டப்புன்னு கம்பு பேக்கு கொடை எப்படி கை எடுத்துகிட்டு ஃபோனை கையில் எடுத்துகிட்டு அப்படி கூட்டிட்டு போயிட்டு தள்ளி போயிட்டு. அதுக்கப்புறம் நான் நினச்சேன் ஒரு செகண்டில் செத்துட்டேன், அவ்வளோதான், பாடை கட்டிட்டாங்க நம்ம கன்ஃபார்ம் நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஆகா என்னடா நம்ம சாகலைன்னு நினச்சேன். இன்னும் அந்த மரத்தில் நாட்டுக்குள்ளே புகை வந்த மாதிரி இன்றைக்கி அந்த மரத்தை போய் பார்க்கலாம்னு இருக்கேன். போய் பார்த்தா தான் தெரியும். அப்போ நீங்கள் பார்த்துருக்கூட நீங்கள் எங்கிட்டு போட்டுட்டு எங்கிட்டு ஓட்டே தெரில, டக்குன்னு போட்டுட்டு ஓட்டே. நம்ம கச்சா ஒருத்தி தான் கத்துனா எம்மான்னு கத்துனா, எதுக்கு ஓடுறேன்னு கத்துனா, நான் ஓடுற ஓட்டம் அப்படித்தானே தெரிஞ்சு. அதுக்கப்புறம் சரி ஆஹா சரியில்லைன்ட்டு தான் இடத்த மாற்றினேன். அது அந்த ஊரில் மழை இல்லை. இங்கே வந்து பார்க்குறேன் சரியான மழைங்க. நம்ம ஊர் கம்மாயில் தான் வெறும் தண்ணியாக இருந்துச்சு. வடக்கு பக்கமெல்லாம் ஆடு மாடுகள்லாம் தண்ணிக்கு அம்புட்டு பள்ளம் பள்ளத்துக்கு நிறையா கடந்துச்சு. அந்த ஊரில் ஒரு பட்டு கூட மழையே இல்லை. நம்ம மூலி பையனை சில பேர் கேட்குறாங்க, அவங்க ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கலாம்னால நம்பர் கேட்குறாங்க. அதனால் ஒரு பெரிய வீடியோ போடணும் போல். ஏன்னா ஷார்ட்ஸ் சில பேர் பார்க்காத, நம்பர் தெரியாதவங்க பெரிய வீடியோ ஒரு 2 நிமிஷம் வீடியோ விற்பனை பதிவு ஒன்று போட்டால் தான் தெரியும். ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோ சில பேர் பார்க்காதனால நம்பர் கேட்குறாங்க. நம்பர் ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குது, பார்த்தா தெரியும். இருந்தாலும் சில பேருக்கு நம்பர் கொடுத்து வச்சுருக்கேன். சில பேர் கேட்குறவங்க கேட்குறாங்க. நம்ம நண்டை வேற பார்க்கணும். அந்த மெயிராலா செனக்குட்டிகளை மழை காலத்தில் இடி மின்னல் அப்போ அது தலையீத்து செனை நிறசனை, அதாவது இன்னும் 5 நாள் 10 நாள் ஈன போகிற ஆடிகளை இடி மின்னல் சத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அது முக்கியமாக தலையீத்து குட்டிக்கெல்லாம் செனையாக இருந்துச்சுன்னா அது இந்த இளஞ்சனை ஒன்று செய்து நிற சனையாக இருக்கிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப பாதிப்பு. நேற்று இடி விழுந்து நண்டு பயந்துருச்சு, பைப்பில் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தான் அந்த மழைக்குள்ளே. நான் தான் பயந்துட்டே பயம் உள்ள அவ நான் பயப்புள்ள. அதுக்கு தான் அவளை ஒரு கண்ணாக வச்சுக்கிருக்கேன். தலையத்து குட்டிலாம் தாக்கு பிடிக்காதுங்க இந்த நேற்று விழுந்த இடிக்கலாம். ஆனால் பக்கத்தில் ஒருத்தர் டப்புன்னு அடிச்சா அப்படியே அந்த அதிர்ச்சியிலே வகுத்துக்குள்ள ஒரு குட்டிகளுக்கு, அதாவது என்ன நான் சொல்ல வரேன்னா சொல்லக்கூடாது, கரைக்குட்டி ஆயிரும், இறந்து போகும். அதான் உண்மை. தீபாவளி வேட்டு போடுவாங்க அந்த மாட்டத்தில் நிறைய சன குட்டிகள்லாம் ரொம்ப ஆபத்து. அதெல்லாம் ரொம்ப சிரமங்க. எனக்கு ஒரு தடவை நடந்துச்சு தீபாவளிக்கு வேட்டு போடும்போது. என்ன செய்ய, நம்ம வில்லேஜில் ஊருக்குள்ளே இருக்கோம், அதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் அவுட்டர்லேருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை, ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ இக்கட்டான சூழ்நிலை இருக்கேன்னா கொட்டம்லாம் போடுறதுனால அதனால தான் நம்ம மூலி பையன் கடாவே விற்கிறேன். கொட்டம் போடுறது காசுக்காக தான் ரெடி பண்ணிக்கிருக்கேன். ஒரு நண்பர் வேறு சொல்லியிருந்தார், ஏன் ப்ரோ விற்காதீங்க ப்ரோ யூஸ் ஆகுன்றாரு. நண்பா இப்போதைக்கு நமக்கு கொட்டம் போடுறதுக்காக தான் நம்ம கொஞ்சம் 2-3 ஆடுகளை 4 ஏற்கனவே 3-4 கடை விற்றுருப்பேன். இதுவும் கொஞ்சம் விற்கணும். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு மழைக்காலம் வேறு, கொஞ்சம் அடப்பு எதுவுமே இல்லை. போனோம் அங்கேயும் நேற்று நைட்டுன்னு சொல்ல போனால் மேய்ஞ்சே நினச்சாங்க, வீட்டில் போய் அரசடிச்சு நினச்சாங்க. சரியாக தூக்கமே இல்லை. ரொம்ப ஆடெல்லாம் இந்த அவனுக்கு காய்ச்சல் வந்துச்சு. ஒரு மாதிரி நிற்கிறானா பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? காய்ச்சல் அந்த சளி சாம்பிராணி பிடிச்சிக்கிட்டா இருக்கேன். என்ன செய்ய, ஒவ்வொன்றா ஆடுகளுக்கு கொட்டம்ல ரொம்ப பிரச்சனை. அதனால தான் விற்க வேண்டிய சூழ்நிலை நண்பா, வேறு வழி இல்லை. சில விஷயத்தில் நம்ம கொஞ்சம் விற்று தான் ஆகணும். நெத்தி போட்டு மகன் சுத்தமாக மேய மாட்டேன்றாங்க, ரொம்ப சொனக்கிறியான். எப்படி இவனை வச்சு பக்கத்தூர் போகிறதுன்னு தெரில. போயிட்டு வர அன்றைக்கி வந்தால் தான் உண்டு. வீட்டில் காலையில் பார்க்கும்போது நல்லா இருந்தேன், இப்போ என்னமோ உள்ள கம்மாயிலேருந்து வரும்போது மொத்தம் நடக்க மாட்டேன்றாங்க. நீ எப்படி தான் அவனை வச்சு அங்கேருந்து கொண்டு போகிறேன்னு தெரில. மழை வேறு அன்றைக்கி தேவையில்ல, வீட்டில் கூட விட்டு வந்துருக்கலாம். அவனுக்கு ரொம்ப காற்றடிக்குது போல. வேலைக்கு ஆடி காற்று அடிக்கிற மாதிரியே தெரியுதுங்க. ஒருவேளை இன்றைக்கி கொஞ்சம் எங்கிட்டிருந்து இந்நேரம் ஆடி காற்று அடிக்கக்கூடாது, மழை வர டயத்தில் காற்று எடுத்தாலே மழை வராத மாதிரி தான் டவுட்டு. இந்நேரம் காற்று என்றைக்கு அடிக்கவே அடிக்காது, இப்போ என்னமோ முட்டு காற்று அடிக்குது. அண்டே கூட்டத்தை விட்டு ஆனால் எங்கேயும் போக மாட்டாங்க, கூடவே வருவா. கூட்டத்தை விட்டு எங்கிட்டும் போயிடாது நீ வாட்டுக்கு, இது மழை காலம். பாரு வீட்டிலேருந்து கத்த ஆரம்பிச்சவங்க அந்த கம்மாய் போகிறவரை கத்திக்கிட்டாங்க இருக்காங்க. 2 பேரும் அம்மாவை தேடிக்கிட்டே இருக்காங்க. காலையில் கம்மாயில் குடிக்கிறா குடிக்கிறான்னு கெஞ்சினேல, அங்கே வேணான்ட்டு எங்கள் தொழிக்குள்ளே இருக்க தண்ணியை குடிச்சிக்கிருக்காங்க. இந்த மூலி பையன்தான் நண்டு மகன் நீயும் சேர்ந்துருக்கு, நீங்களாம் எம்பிட்டு ஓட்ட விட்ற. ஐய் வளதா தண்ணியே இல்லையா உனக்கு? தண்ணி ஓடு ஓடுங்க. அங்கே கம்மாயில் நல்லா தண்ணி இருந்துச்சு, அதை வேணான்ட்டு வந்துட்டாங்க. போங்க போங்க போங்க, தண்ணியை குடிக்க வேணாம். போய் ஒரே இதா கம்மா அந்த கம்மாயில் போய் தண்ணியை விடுவோம். மழை பெஞ்சாலும் தண்ணியெல்லாம் சுத்தமாகிடுச்சுங்க, நல்லா இருக்குது. சிலுக்கு வேகமாக ஓடிக்க கோகோ, வேகமாக ஓடி ஓடி. நல்லா இன்றைக்கி நல்லா வெயில் அடிச்சுக்கிருக்கு, மழை வரும் நல்லா. இன்றைக்கும் மதியம் தான் நல்லா வந்தாலும் வரலாம். பாருங்க, நேற்று வேஞ்ச ரெண்டு நாள் மழையிலேருந்து அப்படி வருங்க, பச்சை பசேன்னு ஆயிடுச்சா உங்களுக்கு தெரியுதா? அப்படியே உடனே மாறிச்சு வருங்க லைட்டாக. இன்னொரு மழை பெஞ்செல்லாம் இன்னும் தெரியல, இன்னும் தொழி அடிக்காமல் இருக்காங்க. அதாவது இந்த மழையெல்லாம் பத்தாது, இன்னும் நல்லா மழை பெய்யணும். கம்மா அரை கம்மா நிற்கிற அளவுக்கு பெஞ்சா தான் இவங்க தொலியை அடிப்பாங்க, இல்லாட்டி அடிக்க மாட்டாங்க. அதான் யாருமே இன்னும் தொலி அடிக்காமல் இருக்காங்களே, நல்லா மழை பெய்யணும். நேற்று போட்டு மகன் தான் கடைசியில் போகிறேங்க. இப்போ இவ்வளோ சுறுசுறுப்பாக தான் நேரம் முதலாக இருப்பான். ரொம்ப அப்படியே நடக்க மாட்டாப்புல வரையான். கடைசியில் வர 3 பேரும் நான் விட்டுட்டு வர தெரிஞ்சு அந்த எங்கனையாவது நின்றுக்கிறாங்க, வருவாங்களா அவன் எல்லாம் வரும், என்னை விட்டுட்டு கூட போயிட்டாங்க பத்தியா. நேற்று என்ன வேகத்தில் மழைக்குள்ள இந்த இடத்துல இருந்து என்ன வேகத்தில் நேற்று இறங்கி ஓடியாந்தோம். ஆத்தாரியாத்தா சரியான மழை, எல்லாம் ஒரே சுத்த ஒயிட்டாக இருந்துச்சு. ஏறுங்க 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 ஏறுங்க, எல்லாரும் வந்துட்டாங்கன்னா ஒரு ரவுண்டு எண்ணிக்கிடுவோம். எனக்கு தெரிஞ்சு நண்டு தான் கடைசி வர்றா. தெனாவிட்ட உருண்டு குடிப்பையா? உருண்டு குடி, நம்ம ஊர் மாதிரி சர்ன்னு உருண்டு குடி. என்ன உருண்டு குடிக்கலையா? எப்பயும் உருண்டு குடிப்பேன் நல்லா. ஆ தெனாவிட்டே எனக்கு தெரிஞ்சு இருந்தால் அந்த பக்கம் தாங்க அந்த இடி விழுந்துச்சு. நம்ம நின்றது இங்கே, ஆனால் விழுந்தது அந்த பக்கம் தான் நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு 20 மீட்டர் கேப்பில் தான் இருந்துச்சு. வாங்க போய் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அந்த மரத்தில் புகை வந்துச்சு, அதைத்தான் பார்க்க முடிச்சு. எந்த மரம்னு பார்க்க முடியல. நான் தான் இந்த பக்கம் அங்கே நின்றுருந்தே ஸ்டப்புன்னு அடிச்சு சர்ருங்க ஓடியான்ட்டு. பாரு நெத்து நெத்துன்னு சாகுறாங்க, நெத்தா திங்கணுன்றாங்க. எனி டைம் நெத்து கிடைக்காமாடா. இந்தாடே இதோ உங்களுக்கு ஓவரா தெரியலையா? அண்டே எங்கிட்டு வா, இந்த மரத்துக்கு வா. அந்த மரத்தில் நல்லா நிறையா காய் இருக்கு. இந்த மரத்தில் அவ்வளோ காய் இல்லை, ஒன்று ரெண்டு தான் பிஞ்சாத்தான் இருக்குது. அப்படியே உள்ளே போனால் ஒரு மரமாக போனால் போதுங்க. மீனுக்கெல்லாம் காயை திண்டு நெத்தெல்லாம் நல்லா நிறையா திண்டாங்க. இருக்குதுல நேற்று தான் நிறையா திண்டாங்க.
மழைக்கு முன்னாடி எந்த அளவுக்கு வேகமாக மேய்ச்சாங்க. பரவாயில்ல, இன்றைக்கி அதே மாதிரி தான் இருக்கணும். எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. இப்படி நல்லா கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு இருந்துச்சு நரி. எங்கிட்ட ஒரு உதைக்கு தள்ளிக்கிருக்க உள்ள வேறு வேறு குத்துறா ஒரு அத்தி கருவாச்சே இருக்கல மோசமாக தான் குத்துற. அவ்வளோதான் இருக்கல, பிறகு காலி வந்துட்டாங்க. இவன் தான்ப்பா முதல்ல எடுத்துறேன் எல்லாரும். போடா உள்ளே போங்கடா. வரு ஏய் வரு கரடியை முட்டிவிட்டான். சத்தடி எவனை பார்த்தாலும் முட்டுறதான்ப்பா இருக்காங்க, எதுக்குன்னே தெரியல. கரடி நல்லா முடிப்பானா? ஏ கரடி இங்கே வரு, இந்தா இந்தா கரடி. கழுத்துலேயே முட்டிவிட்டான் கரடியை. கிட்ட போகாதான் வீட்டை போங்கடா. எந்த மரத்துக்கு போனாலும் நெத்து கிடக்கும்டா. அதனால் பஞ்சம் இல்லை நெத்துக்கு. எந்தெந்த மரத்துக்கு போய் எவ்வளோ தின்றாலும் திண்டுக்க. நீ எவ்வளோ சீக்கிரம் கிளம்புறமா கிளம்புற. வரி குதிரை ஓடி வரி குதிரைமா. இந்த பக்கம் எங்கிட்டோ தாங்க அந்த பக்கம் இடி விழுந்துச்சு அந்த மரத்தில். அதைத்தான் தேடிக்கிருக்கேன். இந்த பக்கம்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பாப்போம் இன்னும் தூரமாக இருந்தால் அந்த கும்பல் மரத்துக்குள்ளே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். வாரு பிடிச்சி எப்படி திட்டுக்கிருக்கேன். இவர் கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு இல்லை கேட்டுருவாங்களா? இங்கிட்டு போனால் அங்கிட்டு திரும்புற. அவ்வளோதான் காலியாக போச்சுடா. வாங்கடா பழுனே, நீ வேஸ்ட்டு பழுனே, எதுக்குமே லாய்க்கில்லை. அதாங்க விழுந்துச்சு, எனக்கு நல்லா தெரியுது. இந்த மரத்தில் தான் எங்கடையா புகை வந்துச்சு. இந்த பெரிய மரம் கிட்ட ஒரு 4-5 மரம் இருக்குது. தொடர்ந்து பார்த்தா தெரியும், காட்டுறேன். இருக்கா வரிசையாக இருக்குது ஒரு 4-5 மரம். கொப்புல விழுந்துச்சா இல்லை மரத்தில் விழுந்தா தீ பிடிக்கும் தெரியும். கொப்புல விழுந்தா லைட்டாக புகை வரும். மரம்னா தீ பிடிச்சிருந்தா நேரம் ஃபுல்லாக கருகி போயிருக்குமே. அது எதுவும் கருகிற மாதிரி இல்லை, ஏதோ கொப்புல தான் விழுந்துச்சு. ஆனால் புகை வந்துச்சு. நம்ம இருந்தது அந்த மரத்துக்கு அங்கிட்டு இருந்தேங்க. இவ்வளோதான் கேப்பில் இருந்தேன். இதில் எந்த மரமே கண்டுபிடிக்க முடியல. எல்லா மரமும் அப்படித்தான் இருக்குது. இடி விழுந்த மாதிரியே எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. சரி தண்ணிக்கு விட்டு பசங்க எல்லாத்தையும் ரொம்ப தூரம் கொண்டு போகாமல் ஒரே இடத்துல பட்டணுங்க. ரொம்ப தூரம் போனால் போய்கிட்டே இருக்காங்க. வரி குதிரை மேடம் கால் வலிச்சிருச்சா? நல்லா நைட்டு தூக்கம் இல்லாததுக்கு இப்போ நல்லா தூங்கி எந்திரிங்க. நல்லா சூப்பராட்டாங்க நல்லா பசங்க தூங்குறதுக்கு. வரி குதிரை இந்தா, ஏ வரி குதிரை இங்கே வர்றியே, ரொம்ப பிஸியாக இருக்கியா? அண்டே தண்ணி நீ தான் மொத்தம் வந்து குடித்த, வீட்டில் குடிக்கல. காலை தண்ணி எப்போ குடிக்கிறா வருங்க. 11 மணி 12 மணி ஆகி போச்சுங்க. காலையில் வீட்டில் கம்மங்கூழ் வேணாம் குடிச்சு பார்த்தேன் லைட்டாக, மாட்டேன்ட்டா கொஞ்சம். சரி பச்சை தண்ணி அது வேணான்ட்டா. இந்த கம்மா தண்ணியை குடிக்க அங்கேருந்து ஓடியாடுறாளே, அந்த அளவுக்கு தாகத்தை தடுத்துக்கிறேன். என்ன ஸ்கைப்பாலே பேன் அரிக்குதா, நல்லா உருண்டு கொடுக்குற. என்னங்கடா வாங்கடா போங்கடா, இங்கேயே நின்றுக்கு இருக்காங்க. எல்லாம் படுத்து படுத்து எந்திரிக்கிறாங்க. ஒரு ரவுண்டு உள்ளே போயிட்டு வந்துட்டு அப்புறம் அங்கிட்டு போகலாம். மசூட்டியாய் என்ன படுத்துட்ட? மேலே ஏறு ஏறு ஏறு, வேடிக்கை பார்க்குற நேரம் ஏறுங்க மேலே. சு சு ஏறு ஏறு ஏறுறா மூலி பயலே, ஏறுறா ஏறுறா ஏறு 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 மேலே. சரசு ஏறு சரசு ஏறு, கட கட கடன்னு ஏறு. கரடி சீக்கிரம் வந்து மேயி, வேடிக்கை பார்க்க நேரம் இல்லை, மழைகளாக வரப்போகுது. இந்த ஊரில் ஒரு காலத்தில் ஏகப்பட்ட வெள்ளாடு இருந்துச்சு. இப்போ வெள்ளாடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா முதல்ல அதிகமாக விவசாயம் இந்த ஏரியாலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் நிறைய ஆடு மாடு மேய்ச்சாங்க. இப்போலாம் விவசாயம் சுற்றி சுற்றி பண்ணுறதுனால மேய்க்க முடியல, வச்சு கட்டுப்படுத்த முடியாது. பாருங்க, ஒன்று வடக்க போனால் ஒன்று தெக்க போகுது. நீங்களை வச்சு மேய்க்க முடியலையே. இப்படியே நடந்துக்கிட்டே இருந்தால் என்னடா அர்த்தம்? என்னடா வட்டம் போடுறாங்க, அங்கிட்டு போடுறாங்க, இங்கிட்டு போனால் எட்டு போடுறாங்க. நல்லா எட்டு போட்டு காட்டுகிறா. நடந்துக்கிட்டே திரிங்க. இன்றைக்கி மேய்கிற மாதிரி யாரும் இல்லை. அது வரிசையாக போகிறாங்க. என்னமோ இதில் கோயில் சாமி கும்பிட்ற மாதிரி சொல்லி ஜூலி அசை போடுறியா? வெத்தலை போட்டுக்கிட்டே வர்றியா? ஏ ஜூலியம்மா இங்கே வர்றி கிறுக்கி மண்டை கொம்பை காண மாட்டேன்னா. மழை பெஞ்சதுனால அந்த கொடியில் இருக்க அந்த சொனவெல்லாம் கழுவி விட்ருக்கோம், அழுக்கெல்லாம் கழுவி விட்ருக்குங்க. நல்லா கடிப்பாங்க, கடிக்கிற தோதாக இருக்குது. இந்த கடிக்கிறாங்களா முதல்ல கடிக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அந்த சொனையெல்லாம் நல்லா கழுவி விட்டுருச்சு, சூப்பராக இருக்குது. சீக்கிரம் கடிக்க கரை பக்கம் நம்ம ஏரியாவில் இருக்கிற மாதிரி நல்லா வளர்ந்துருச்சுங்க. இந்த நம்ம நண்டு தின்றா அவர் இந்த கொடி நல்லா தின்றாளா? நம்ம கூட விதை எடுத்த ஒரு 2 நாள் முன்னாடி இந்த தின்றாளா? இந்த கொடியோட ஒரு நண்பர் பேர் சொல்லியிருந்தார், மொச மொசக்கின்றார். அந்த பேர் நல்ல பேராக இருக்கே, பேர் வித்தியாசமாக இருக்கே. இரு நான் இழுக்கிறேங்க, இழுத்தா திரும்பா. நண்டே இந்த வருவார் இதுக்கு நல்ல கொடி நல்லா வளர்ந்துந்தா. நண்டே இந்தா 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 தின்னு நீ திம்பியா திம்பியா? ஆ அப்படி தின்னு நல்லா விளையாடலாம் தின்னுதுப்பா. விதை எடுத்து வச்சிருக்கேன், மழை பெஞ்சிருக்கு. நல்லா ஒரு முள்ளு மரத்தை பாட்டு போட்டுருந்தா. டைனோசரே இங்கே வந்து தின்னு. நம்ம நெத்தி போட்டு மகன் எப்படி இருந்தே நடக்க மாட்டாப்புல. இங்கே வந்து அவனுக்கு காயாக தட்டி தட்டி கொடுத்தேங்க, சுறுசுறுப்பாயிட்டேன். மச்சான் அங்கே வர்றா, இந்தா இங்கே வர்றா, இந்தா இந்தா மச்சான் எப்படி சுறுசுறுப்பாயிட்டேன். மூஞ்சி ஈஞ்சி வீங்கி காய்ச்சல்ல சொன்னங்க நடக்க மாட்டாப்புல இருந்தியா. நான் கூட வர மாட்டேன் அப்படி அந்த அளவுக்கு அந்த நாட்டு காய் சத்து இருக்குங்க. அதை திங்க ருசி எடுத்து ஆசைப்பட்டு வருதா, நல்லா தின்ன விட்டீங்க. அவனை பிடிக்க பிடிக்க கையிலே கொடுத்தேன், நல்லா நாட்டுக்காயாக கொடுத்தேன். நல்லா அந்த சத்துக்கு எப்படியோ போயவள கொஞ்சம் சுறுசுறுப்பாயிட்டான். ஒரு கெடா நம்ம ஸ்கைப்பால் எல்லாம் நல்லா தின்றாங்க. ஒரு உள்ளே அந்த இருக்கும் ஒரு காய், இதை பிறக்கி வச்சுக்கிறேனுங்க. தற்கா காய் எட்ட மாட்டேங்குது, எட்டாத தூரத்தில் இருக்குது. ஒரு காயை எடுத்து வச்சுக்கிடுவோம், அங்கே போய் நம்ம விதைக்க வச்சுக்கிடுவோம். இருக்கா விதை இருக்கானே தெரியலையே, விதை ஒன்றுமே இல்லைங்க, கீழே விழுந்துச்சு. நண்டே இங்கே பாருங்க நண்டே, நிறைய ரெண்டு கால் புல்லாக இருக்கு நண்டே. எல்லாம் ஓம் புல்லு தான் நல்லா. என்ன முள்ளுக்குள்ளே பொத்தி இருக்க உள்ளே போக முடியாது. அப்படியே முள் வெட்டி குடச்சி போனால் போய்கிட்டே இருக்கல, அதோட பாதை போகுதுங்க. நம்ம போன வருஷம் அந்த போஸ்ட் மரம் தாண்டி இந்த அது வரைக்கும் வந்தேன். அப்போ முள் இந்த போஸ்ட் மரம் ஹைட்டில் இருந்துச்சு, இதில் ஒரு பாதை இருந்துச்சு. அப்படியே அந்த பாதையில் தான் போனோம். ஓ அப்போ போன வருஷம் வரும்போது எனக்கெல்லாம் தெரியாது எங்கிட்டு பாதை தெரியாது, குத்து மதிப்பாக நான் பாட்டுக்கு வந்தேன். நான் பாட்டு நேராக போவோண்டு அது வரைக்கும் வந்துட்டு அப்படியே போனேன். இந்த வருஷம் பாதி வெட்டிட்டு பாதியை மட்டும் வெட்டாமல் வச்சிட்டாங்க. ஒரு தோடை வேறு இருக்குது, எதுவும் உழுதி போட்டிருக்காங்க, எதுவும் விதைச்சிருக்காங்களா எதுக்கும் பார்த்துக்கிடுவோம். ஏன்னா சொல்ல முடியாது, ஒரு சில இந்த ஏரியாவில் குருதுவழி விதைப்பாங்க, இல்லாட்டி கேள் விதைப்பாங்க, கம்பு விதைக்க மாட்டாங்க. வேறு என்ன இருக்குது, இது விதைச்சாலும் வைப்பாங்க, துவரை போட்டாலும் போடுவாங்க. அதான் எதுக்கும் பார்த்துக்கிறோன்னு. ஆனால் என்ன போடுதோ எதுவும் விதைக்காம தாங்க இருக்குது. ஏன் பழுமே அந்த மாதிரி கீழே படந்துருக்க ஒரு நல்லா மொச மொசக்கி நல்லா அந்த தின்றா ஒரு அவ சின்ன குதிரை நம்ம டைனோசரெல்லாம் அந்த இலையிலே கடிக்கிற அவ இதுலேருந்து அவளே ஊரு தாங்க. இங்கிட்டு இருந்தா அங்கிட்டு இருந்தா ரோடு, அந்த மெயின் ரோடு உங்களுக்கு பைக்கு போகும். இதுலேருந்து அங்கிட்டு போனால் இன்னொரு கம்மா அங்கிட்டு இருக்குது. இந்த ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டாலே அடுத்து பக்கத்து ஒரு கம்மா. இப்படியே போனால் போய்கிட்டே இருக்கலாம், அதுக்கு ஒரு ரெண்டே கிடையாது. அதனால் நம்ம அபோட்டன் எல்லோரும் அப்படியே இதில் திரும்ப. போன வருஷம் இந்த இடத்துல வரையில ஒரு பெரிய மரம் இருந்துச்சுங்க. எனக்கு தெரிஞ்சுதா இதாத்தே இருக்கு நினைக்கிறேன், போட்டு தள்ளிட்டாங்க நினைக்கிறேன். சரியான பெரிய மரங்க. அந்த பழைய வீடியோவில் போன வருஷம் வீடியோவில் காமிச்சிருப்பேன். நெத்து அப்படியே கொட்டி கடந்துச்சு, அதிலே உச்சிரு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு திங்கலாம் அம்புட்டு நெத்து கடந்துச்சுங்க. அந்த மரத்தை காணான்னு பார்க்குறேன். இந்த மரத்து பக்கத்தில் நேராக தான் இருந்துச்சு. இதில் அந்த மரத்தை போட்டு தள்ளிட்டாங்க. சரியான பெரிய மரங்க, எப்படியோ ஒரு 10 வருஷம் மேலே இருக்கும், 10 வருஷம் கூடவே இருக்கும். நல்லா பெரிய மரம். ஏ யாத்தே, நீ மேய விட மாட்டா, அவளையும் மேய விட மாட்டே, இவனும் மேய விட மாட்டாங்க. நீ மேஞ்ச மாதிரி தான் நெத்தி போட்டே விட மாட்டேன். நீ வார் வட்டம் போட்டுக்கிட்டே திர்றாங்க. இதுலேருந்து அப்படியே நெத்தை பறக்க விட்டு என்ன நெத்தை திண்டா சளி பிடிக்கும். ஆனால் எங்கே கேட்குறாங்க, அவங்க நெத்து நெத்துன்னு அழுகிறாங்க. வேறு ஈர நெத்துனாலும் போய் தின்னணும்னு பார்க்குறாங்க. உள்ளே போயிடுச்சுங்க, பாதி பேர் உள்ளே போயிட்டாங்க. வாரு 2 பேரும் ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. நேற்று மழை பெய்யுற டயத்தில் இந்த முள்ளுக்குள்ளே இருந்திருந்தோம் வச்சுக்க, நம்ம கைமா தாங்க. ஏன்னா ஒரு எந்த பக்கம் பாதை தெரியாது, இப்பயே கண்டுபிடிக்க முடியல. எந்த பக்கம் வரேன்னு தெரியல. குத்து மதிப்பாக தான் போய்க்கிருக்கு. சரியான காடாக இருக்குங்க இந்த இடத்துல மட்டும். இங்கிட்டிருந்து வெளியேற்றோம்னா அங்கிட்டு போனால் செம்மையாக சுத்தமாக இருக்குது. மாடு அந்த விரிச்சோறு அந்த அங்கே போதா எப்படியாவது பாதையை கண்டுபிடிச்சி போயிடுறாங்க. நம்மளால் போக முடியலங்க. அட நடுத்தரு நண்டே, எங்கிட்டு இருந்த விட்டுட்டு போக தெரிஞ்சேன். எவாடு அசால்ட்டை திருற வர வர காதை கேட்க மாட்டேங்குது. அவங்க ஓடி போயிட்டாங்க. நான் வேகத்தில் போயிட்டாங்க, தண்ணிக்கு போயிட்டாங்க, போய் தண்ணியை மூடிட்டாங்க. நான் வேகத்தில் போகிறாங்க. போயிட்டாங்க வேறு தண்ணிக்கு. நான் வேகத்தில் போய் தண்ணியை குடிச்சு திரும்பிட்டாங்க. அங்கிட்ட ஒரு ஆடு குறுப்பு தனியாக மேய்ஞ்சிட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிக்கிருக்காங்க. நம்ம பசங்க கிட்ட இருக்காங்க. பா பா பா, கூட்டத்தை விட்டு எங்கே வைக்கிருக்க நீ? இந்த இருக்கிற ஊமுச்சி அங்கே கூப்பிட்ற அவரு போடியா. பா பா பா, திரும்ப அங்கிட்டு. அட நண்டே, எந்தா கூப்பிடுதோரு, இந்தா இந்தா கூப்பிடுதோரு, இந்தா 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 இந்தா. என்ன நண்டே தவிக்க விடுறேண்ணே, பா கூப்பிடுதோரு, போ ஓடு அங்கிட்டு. அட நடுத்தரு நண்டே, அங்கிட்டு அவங்க ஆட்டு கொடுத்தா சேர பார்க்குது. போ அந்தா கூப்பிட்றாங்க உன் பிள்ளை பேர பற்றிலாம். 5 நிமிஷம் நான் தவிக்க வச்சுட்டு நண்டே நடுத்தரு நண்டே. நம்ம கூட்டம் தான் இருக்காங்க, எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டாங்க நிற்கிறாங்க. இவர் எல்லாம் மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க, எல்லாம் ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குடே. மழை இன்றைக்கி என்னமோ வரல. நேற்று இதே இடத்துல நல்லா மழை பெஞ்சிக்கிருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் லீவ் விட்டு சொல்ல மழை. சித்தப்பு சித்தப்பு இங்கே வர சித்தப்பு, காது கேட்கலையா? சித்தப்பு என்ன சித்தப்பு? சித்தப்புண்டா காது கேட்குது நல்லா. நண்டே நான் போகலாமா? யாரும் வர மாதிரி தெரிலங்க. நல்லா ஆசை போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிருக்காங்க. நீ கிளம்ப மாட்டாங்க, மழை வர மாதிரி இருக்குது. என்னமோ இங்கேயே நின்ட்டாங்க. மணி 3 மணி ஆகி போச்சு. நான் டைனோசர்ஸே போதுமா பொழுதுனே குட்டியம்மா போதுமா? மனசார தின்ட்டாங்க. பாருங்க நெத்து அப்படியே இந்த பொண்ணுக்கு தெரியுது, அதெல்லாம் நெத்து தாங்க. எப்படியும் இந்த வருஷம் இந்த ஊரில் தாங்க கோடையிலையும் காய் ஆய்க்குது, அடமழைக்கும் காய் ஆய்க்குதுங்க. ஏன்னா ஈரப்பதம் இருக்குது, நல்ல மண், அதனால் அப்படி நல்லா மழை பெய்யுது. இத்துடன் இந்த பையனை முடிவடைகிறது. ஸ்கைப்பாலே நீங்களே இருக்கீங்களா? இருங்க, உங்களை நாளைக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். என்ன மசுக்குட்டியே வரட்டா? இல்லை கச்சா இல்லை நில்லு கரடியே நீ நில்லு. நான் போயிட்டாங்க. இவர் தெனாவட்டுலாம் கிளம்பிடுச்சு பார்த்தியா? இன்னைக்கு என்னமோ தெனாவட்டு தான் பிள்ளைய கூட பார்க்காம போகிறாளே. ஏ தெனாவட்டு, ஒரு 2 மகன் வேணாமா உனக்கு? வாடா ஓடி, அவங்க அம்மா விட்டுட்டு போகிறடா. எங்கடா இருக்கீங்க? ஒருத்தன் இந்த இருக்கேன், இன்னொருத்தனை காணாமே. அவன் கரெக்டாக பின்னாடியே திரிவானே. ஓடு ஓடு ஓடு, இருடா மூலி பேலே வேலி மூலி தான் வேகமாக ஓடிவான். ஏறடா தவிடா, மலிச்சு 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 தவிட ஏறடா. தவு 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 போங்க, கிளம்பு கிளம்பு வா, நம்ம ஊர் பக்கம் போவோம். தவிடா மலிச்சுன்னு தவிடா, நல்லா ஜாலியாக விளாடுவானே. போடா இங்கிட்டு போடா போடா. தெனாவட்டு உருண்டு குடிச்சிட்டா அவரு. தெனாவட்டே அவன் படுத்துக்கிட்டே பால் குடிக்கிறா அவரு. தெனாவட்டே எத்திரி தெனாவட்டே போடா ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா இந்தா தப்பு தப்பு சிலுக்கை. ஆட்டத்தை பாரு சிலுக்க. அட்டி அட்டி அடி கோகோ. ரெண்டு பேரும் உங்கள் அம்மா கண்டுபிடிச்சிங்கடா. ரெண்டு பேரும் கத்திக்கு தாண்டா இருக்காங்க, மேயிற மாதிரியே தெரில. எங்கிட்டு தான் டைனோசர் மோப்பம் முடிச்சிருப்பா தெரில. நெத்து இருக்க இடத்துல கரெக்டாக கண்டுபிடிச்சிரா. அவளுக்கு மூக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குப்பா. வரும் அவள் கண்டுபிடிச்சது இதான் நெத்து திட்டுறா. இப்போ கிடக்க வந்தா என்கிட்ட கொஞ்சம் பள்ளத்தில் தண்ணி கிடச்சிருக்கு, நல்லா குடிச்சிக்குங்கடா. இந்தா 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 தண்ணி குடிக்க குடிச்சுக்க ஓடி. இந்தா இந்தா சிலுக்கை சிலுக்கை போய் குடி சிலுக்கை. தண்ணி நல்லா தண்ணி இந்தா பலூன் குடிக்கிற டிஸ்கவரி நாயன் பலூன் பாய்ஸ் பேர்கல்ஸ். மாயக்கா இந்தா இந்தா இங்கே வர நேற்று இந்தா இங்கே வர. வேணாமா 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 வேணாமா. பிறகு அங்கே அம்புட்டு நெத்த வாட்டுதே இன்றைக்கி. இந்த நெத்து ஒரு நெத்துக்கு இதே அலையிறீங்களாடி. அம்புட்டு நெத்து இருந்துச்சு. இன்றைக்கி என்னமோ மழை வரலங்க. மழை இன்றைக்கி லீவ் விட்டுருச்சு. நாளைக்கு வருவேன்னு சொல்லிடுச்சு ஓலை. அதனால் இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. பசங்க இன்றைக்கி நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. சரி நண்பா, நான் இப்போ நேராக வடக்கு தான் போய்க்கிருக்கேன். அங்கே ரெண்டு கொடியை கடிக்க விட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். மணி 5:30 ஆச்சு. ஆனால் வெயில பார்த்தா என்ன அப்படி மண்டையை பொழந்துக்கு இருக்குது. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரைக்கார வைரம். பட்டா ரெண்டும் பலூன் தான் என் பின்னாடியே வராங்க. கரெக்டாக பின்னாடி சொன்னோன்னே வராங்க. சரி அம்மா பாய். வாங்க போகலாம்ல, வாங்கடா. இந்தா இந்தா தண்ணி கிடக்கிற தண்ணி கிடக்கிற அங்கே வர தண்ணி கிடக்கிற ஊர் ஓட்ட பிடிச்சி வைங்க. தண்ணி நேற்று மேய்ச்சி மழைக்கு நல்லா தண்ணி கிடக்கு, போய் குடிக்கிறவன் நல்லா குடிச்சிக்க. ஓகே ஒரு ஜூலியை போரு. அத்து ரேஸ் வச்சா கூட தோற்று போவாங்க உசன் போல்ட்டு கூட. நல்லா ஓட்ட வர்றேன் தண்ணி இருக்கேன்டா. அத்து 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 அங்கே வாரு வாரு. அப்படியே கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் போகிறாடே. என்ன ஊரே ஓடி ஓடி. இந்தா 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 இந்தா.